127 ப்ராவின்சஸ்லயும் யாரு வந்து அழகியோ அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு அனுப்புறாங்க. வந்து இந்த மாதிரி ராஜாக்கு ராணி தேவை, நீங்க சுயம்வரம் மாதிரி ராஜாக்கு ராணி தேவை, யார் ராஜா பிக் பண்றாரோ அவங்கள வந்து ராணி ஆக்கிடுவாங்க, வஸ்தியோட பிளேஸ்ல வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா, இதுக்கப்புறம் தானே மொர்தெகாய் போய் எஸ்தரை கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா, மொர்தெகாய் வந்து எஸ்தரை அந்த நாட்டுல, மொர்தெகாய் யாருன்னா இவங்கெல்லாம் யூதர்கள். அது எப்பன்னா அந்த நேபுகாத்நேசர் டைம்ல அல்ல இஸ்ரேல் ஜனங்களை, யூதர் ஜனங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து அடிமையா வச்சிருந்தாங்க பாத்தியா? அவங்க அங்கங்கங்க செதறி கிடந்தாங்க. அதுல செதறப்பட்ட ஜனங்கள்ல இந்த மொர்தெகாயும் ஒரு ஆள். அவர் வந்து அவரோட சித்தப்பா பொண்ணான ஹதாஷா, அது பேர் வந்து எஸ்தரோட ஆக்சுவல் பேர் வந்து ஹதாஷா, அவங்கள வந்து கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து வளர்க்குறாரு. கண்டிப்பா மொர்தெகாய்க்கும் எஸ்தருக்கும் நிறைய ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கும். But they both are cousins. அண்ணா, இவர் அண்ணா முறை, ஆனா அப்பா மாதிரி வளர்க்குறாரு.